ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மொச்சை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? இதை வந்து நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா அவரைக்காய் மாதிரி தான் இருந்துச்சுங்க. அதை நான் உரிச்சிட்டு நல்லா அலசிட்டு நான் வந்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மட்டும் வேக போடுறேங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா குழஞ்சி மாவு மாதிரி ஆயிரும். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த தோல்லாம் சுருங்கி சுருங்கி வரும் பாருங்கள். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு சில்லு தண்ணியில் வந்து நம்ம போட்டுடலாங்க. நார்மலாக ஒரு தண்ணியில் போட்டுட்டு இந்த மாதிரி உரிச்சா ஈஸியாக நம்மளுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் வச்சுட்டுங்க, கடுகு ஜீரகம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது பொரிஞ்சுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் சின்ன சின்னமாக நான் நறுக்கியிருக்கேங்க. ஒரு வெங்காயம் மட்டும், அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 7-8 பல்லு பூண்டு பல்லு வந்து நான் பெரிய பூண்டை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நான் இது சேர்த்துக்கிறேங்க. கையோட கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் வந்து தக்காளி வந்து 2 பழமாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கட்டும். இதே மாதிரி வந்து மொச்சக்கான்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்படி தான் இருக்கும், பச்சையாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே வந்து அந்த விதை மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம வேக வச்சு கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே மெத்தட் தான் இதுவும். இப்போ இது கூட கரம் மசாலா தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு வரமல்லி தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து சேர்க்கலாட்டி நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துட்டாவே ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ கடைசியாக குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக. உப்பு வந்து நம்ம முன்னாடி வந்து வெங்காயத்துக்கு சேர்த்துருப்போம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ அவிச்ச நம்ம வந்து இந்த மொச்சையை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து கிரேவி மாதிரி வரத்துக்கு ஒரு 10 நிமிஷமாச்சும் கண்டிப்பாக ஆகுங்க. 10 நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாங்க. 2 வாட்டி நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வேக வச்சா பார்த்தீங்கன்னா ரொம்ப மாவு மாதிரி ஆயிரும், கரைஞ்சிரும். பாருங்கள் இப்போவே எப்படி வந்து நல்லா மொச்செல்லாம் நல்லா உடஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே இந்த மொச்சக்காய் மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சுங்க. இது என்ன எனக்கு தெரியல. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.